அனைவருக்கும் நன்றி. பல மாதங்கள் சந்திக்காமல் இருந்தோம். இந்த மீட்டிங்கை வேறு எளிமையாக எங்கள் பண வசதிக்கேற்ப சிக்கனமாக செய்திருக்கலாம் எங்கள் ஆஃபீஸ்லேயே. ஆனால் இது உங்கள் நலன் கருதி எப்படி எங்கள் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்காரர்கள் மீட்டிங்கையும் ஒரே கூட்டமாக போடாமல் போதிய சமூக இடைவெளியுடன் இதை நடத்த வேண்டும் என்பதற்காக இங்கே நடத்தி இருக்கிறோம். அதில் நான் எஸ்பிபி அவர்களுடைய ஆஸ்பத்திரியில் அவரை பார்க்க போன போது ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. உள்ளே வந்து இருக்கிற அதிர்ச்சிக்கு நிகரான அதிர்ச்சி வெளியே வந்ததும் பத்திரிகையாளர்கள் முண்டி அடித்து கொண்டு செய்தி சேகரிப்பதற்காக அவர்கள் வந்த விதம் எனக்கு பதட்டத்தை ஏற்படுத்தியது. என்னுடைய நலன் கருதி மட்டும் இல்லை, தயவு செய்து உங்களிடம் நான் கேட்பது, புதிய தமிழகத்தை சீரமைக்க வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதில் உங்கள் கையும் இருக்கிறது, உங்கள் பங்களிப்பும் இருக்கிறது. உங்கள் நலனை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதுக்காகத்தான் இங்கே வச்சிருக்கோம். தயவுசெய்து என்னுடைய வேண்டுகோள், இது வந்து மேடை பேச்சு அவை அலங்காரத்திற்காக சொல்லப்படுவதில்லை. செய்தி சேகரியுங்கள், ஆனால் உயிர் தியாகம் செய்து அந்த செய்தியை சேகரிக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்து சேர்க்கிறோம் எங்கள் செய்திகளை. எங்கள் மக்கள் நீதி மய்யம் பத்திரிகையாளர் சந்திப்பில் போதிய இடைவெளிக்கான இடத்தையே நாங்கள் தேர்ந்தெடுப்போம். அதற்கான உதாரணம் தான் இங்கே. இப்போ கூட இன்னமும் போதிய இடைவெளி இல்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. பட் அடுத்த முறை இன்னும் சிறப்பாக ஏற்பாடு செய்யலாம் என்று இருக்கிறோம். அடுத்தடுத்து சந்திக்க வேண்டி வரும். இங்கே கடந்த 3 நாட்களாக எங்கள் தொண்டர்கள் என்று சொல்வதா அவர் தலைவர்கள் என்று சொல்வதா தெரியவில்லை. அவர்களெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ், ஜெனரல் செக்ரட்டரிஸ் எல்லாரும் உட்காந்து கலந்து ஆலோசித்தோம். ரொம்ப தெம்பாக இருந்தது எங்களுக்கு. அதை பற்றிய செய்திகள் உங்களுக்கு சொல்வார்கள். எங்களுக்கு சந்தோஷம் அளிக்கும் பல செய்திகள் எங்களுக்கு கிடைத்தது. எங்கள் கட்சிக்குள்ளிருந்தே எங்களை வந்து அடைந்தது.
பூத் கமிட்டிஸ் எல்லாம் பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அதை பற்றி துணைத் தலைவர் உங்களிடம் சில வார்த்தைகள் சொல்வார்.
ஒரு கலந்தாய்வு நடந்தது. அதில் முக்கியமாக எங்களது கட்சியின் மாவட்ட செயலாளர் அனைவருமே கலந்து கொண்டனர். ஒவ்வொருவரும் அவருடைய பணியை செய்ததெல்லாம் தலைவர் அவர்கள் ஆய்வு செய்தார். அதில் மிக முக்கியமாக பூத் கமிட்டி, அதுக்குத்தான் நாங்கள் கடந்த பல மாதங்களாக முக்கியத்துவம் கொடுத்திருந்தோம் அவருடைய அறிவுரைப்படி. அதில் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு எங்கள் எல்லோருக்கும் பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. தேர்தலுக்கு தயாராவதற்கு பூத் கமிட்டி மிக மிக முக்கியம் என்பதற்கு உள்ள எல்லா தயார் நிலையும் இருக்கிறார்கள் என்றுதான் அவரோட முக்கியமாக தெரிய வந்துள்ளது. அதாவது 68,000 சொச்சம் பூத்துகள் மொத்தம் இருக்கின்றன தமிழ்நாட்டில். அதில் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு உதாரணமாக கூட ஒரு புத்தகத்தை நான் காமிக்க விருப்பப்படுகிறேன். அதில் ஒவ்வொரு பூத்துக்கும் யார் யார் செல்வார், அவர் அனைவருமே டிஜிட்டலாக, மீனிங் ஒரு GPS மூலியமாக கனெக்ட் செய்து சார் ஒவ்வொரு பூத்லையும் எந்தெந்த நபர் அவருடைய ஃபோன் நம்பர் முதல் கொண்டு கனெக்ட் செய்துள்ளோம் என்பதுதான் ஒரு மிக முக்கியமான செய்தியாக சொல்ல விருப்பப்படுகிறது.
நல்ல செய்திகள் பல. அவற்றில் ஒன்று எங்களுடைய மகளிர் தொண்டர்களுடைய பங்களிப்பு. இது வியத்தகு விதத்தில் உள்ளது. எல்லோருக்குமே பெரிய அரசியல் அனுபவம் உள்ள ஆட்கள் இல்லை என்றாலும் அரசியலை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பார்த்த இத்தனை எங்கள் அனுபவத்தில் இப்படி ஆர்வத்துடன் வேலை செய்யும் மகளிர் தொண்டர்களை நாங்கள் பார்க்கவில்லை. இப்படி ஒவ்வொரு ஊரிலும் எனக்கே வியப்பாக இருந்தது. எங்களுக்கு உணர்ச்சி வசப்படும் அளவுக்கு, கண்கலங்கும் அளவுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் எங்களுக்கு ஆட்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இது பார்த்தது இல்லைங்க, இது எனக்கு புதுசு. உங்களுக்கும் அப்படித்தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி. ஏற்கனவே நான் என் பிறந்தநாள் பரிசுக்கு பொன்னாடையெல்லாம் போத்தாதீங்க, பொக்கையெல்லாம் கொடுக்காதீங்க, புத்தகமாக கொடுத்துருங்க, இல்லை மருந்தாக கொடுங்கிறது நான் பல ஆண்டுகளாக சொல்லி கொண்டிருக்கும் விஷயம். அதற்கு அடுத்த கட்டத்திற்கு சென்று மக்கள் நீதி மய்யத்தின் தோழர்கள் துவரிமான் அருகே ஒரு பள்ளியை தத்தெடுத்து அதை சீரமைத்திருக்கிறார்கள். அது எனக்கு பிறந்த நாள் பரிசாக அவர்கள் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இது போன்ற பரிசுகளை நான் ஆவலாய் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ரஜினிகாந்த் அவர் வந்து அவரோட உடல்நிலை பற்றி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அவர்கிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டிருந்தீங்களா? அவரோட அரசியல் நிலைப்பாடு குறித்து நீங்கள் எதனா பேசியிருந்தீங்களா?
நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம். அது எல்லாத்தையும் வெளியில் சொல்ல முடியாது, அதுவும் முக்கியமாக பத்திரிகையில் சொல்ல முடியாது. அதற்கு பல காரணங்கள் உண்டு. நாங்கள் பல காலமாக நண்பர்கள். அவர் அறிக்கையில் வெளியிட்டிருக்கும் அந்த செய்திகள் ஏற்கனவே எனக்கு தெரிந்தது தான். அதை அவர் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார், அவ்வளவுதான்.
ரஜினிகாந்த் வந்து அவர் சொன்ன கருத்து எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கீங்க. ஆனால் ரஜினிகாந்தோட பயணிக்க, அவரோட சேர்ந்து பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சி செயற்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் வேட்பாளராக உங்களை முன்னிறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. மூன்றாவது கட்சிக்கான தலைமை அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் ஒத்த கருத்துடைய கட்சிகளோட கூட்டணி வைக்கப்படும்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை அப்படின்னு நான் சொல்லலை. திராவிடம்ன்ற வார்த்தை எப்போ தேசிய கீதம் இருக்க வரைக்கும் திராவிடம்ன்ற வார்த்தை இருக்கும். ஆனால் வந்து கழகங்களுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மாற்று மாற்று கருத்துக்களை வந்து Kamal Haasan தெரிவிச்சிட்டு வருவதாக அரசியல்கள் நோக்கர்கள் வந்து தொடர்ச்சியாக பார்க்குறாங்க. இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் நீதி மய்யம் கட்சி கூட்டணி அமைக்குமா அமைக்காதா?
அதற்கு பதில் சொல்லும் நேரம் இதுவல்ல என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் எங்கள் கட்டமைப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்கள் எண்ணிக்கையிலும் எங்கள் யாத்திரையின் முன்னேற்றத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் பார்த்தீர்கள். இதில் இன்னொரு விஷயம் வந்து எங்களுக்கு புலப்படும் உண்மை, எங்களுக்கு கிடைத்திருக்கும் விழுக்காடுகள், கணக்குகள், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நாங்கள் தான் தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி. இந்த செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமிதம் கொள்கிறோம், மக்கள் நீதி மையத்தை சார்ந்தவர்.
சீரமைப்போம் தமிழகத்தை அப்படிங்கிற டைட்டிலில் இந்த ப்ரெஸ் மீட் நடக்குது. சீரமைக்க வேண்டிய முக்கியமான முதல் விஷயங்கள்னு என்னென்ன நினைக்கிறீங்க?
இல்லாத ஒரு விஷயம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதே சீரை நோக்கி செல்லும் ஒரு முனைப்பு தான். ஊழல் ஃபஸ்ட்டு அகன்றால் பாக்கி எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு டாமினோ பிரின்சிபல் என்று சொல்வார்கள். அந்த ஒரு விஷயத்தை தட்டிவிட்டால் பாக்கி தீமைகள் எல்லாம் தன்னால் சாய்ந்து விடும், சரிந்து விடும். அதற்கு பிறகு சீரமைக்க வேண்டிய பட்டியல் நிறைய இருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் எங்கள் ஆட்கள் போய் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். வேலையின்மை என்பது மிகப்பெரிய சவாலாக இந்தியாவையும் முக்கியமாக தமிழகத்தையும் தாக்கி கொண்டிருக்கிறது. அவற்றுக்கெல்லாம் தீர்வு இருக்கிறது என்று நம்பும் கட்சிகள், அது என்ன தீர்வு என்று நீங்கள் கேட்டால் அதை செய்து காட்டிவிட்டு சொல்வதோ அல்லது அட்லீஸ்ட் பட்டியல் மக்கள் நீதி மையத்துடையது என்பதை பிரகடனப்படுத்தி விட்டோ அதை பப்ளிசைஸ் பண்ணலாம். இல்லைன்னா அது வெவ்வேறு கட்சிகளுக்கு நாங்கள் ஆலோசனை கொடுப்பது போல ஆகிவிடும். கூட்டணி வைப்பது என்பது நல்லவர்களின் கூட்டணியாக இருக்கும். அது அதாவது அப்படின்னா என்ன சொல்ல வர்றீங்க, எங்கேயுமே நான் உங்க கட்சி தவிர நல்லவர்கள் இல்லையா என்று கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறார்கள். அப்படி அந்த நல்லவர்கள் கூட்டணி அமையும் பொழுது இது முதல் அணியாக இருக்கும், மூன்றாவது அணியாக எல்லாம் இருக்காது, முதல் அணியாக இருக்கும். அவர்களுடன் கூட்டணி உண்டு. நல்லவர்கள் வேறு கட்சிகளிலும் இருக்கிறார்கள், மனம் விரும்பி நொந்து இருக்கிறார்கள். அவர்கள் இங்கே வர வேண்டும் என்பதற்கான ஒரு அழைப்பு என்று கூட இதை எடுத்துக்கொள்ளலாம்.
அப்போ கழகங்களோட கூட்டணி இல்லைன்ற பட்சத்தில் பாஜகவோட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
நல்லவர்களுடன் சொல்லியிருக்கேன்.
அப்போ பாஜக நல்லவர்கள் இல்லையா?
நீங்க நல்லவர்கள் எல்லா கட்சியிலையும் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்கெல்லாம் இங்கே வந்துருங்கிறத சொல்லியிருக்கேன். கட்சிகளுடன் கூட்டணி என்பது இந்த நேரத்தில் இவ்வளவு அவசரமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நவம்பர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை எலெக்ஷன் கமிஷன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதுக்கான ஏற்பாடுகளை எங்கள் கட்சி தொண்டர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது கூட்டணி பற்றி பேச தருணம் இல்லை.
சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகிட்டீங்க. திமுக ஒரு பக்கம் அதிமுகவை எதிர்த்து அதை வச்சு ஓட்டு கேட்பாங்க. அதிமுக நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றத வச்சு ஓட்டு கேட்பாங்க. மக்கள் நீதி மய்யம் எதனை மையமாக கொண்டு வாக்கு கேட்க போறீங்க? சட்டமன்ற தேர்தலுக்கு மையத்தின் ஸ்ட்ராட்டஜி என்ன சார்?
ஓகே, இது என்னுடைய ஒரிஜினல் பதில் அல்ல, இதுக்கு முன்னாடியே சொல்லப்பட்ட ஒரு பதில். பட் நல்லவர் ஒருவர் சொல்லி இருக்கிறார். அதில் அதுக்கு நல்லதுக்கு காப்பிரைட் கிடையாது, அதனால சொல்கிறேன். இது காந்தியார் சொன்னது. உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கேட்குறாங்க, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி நேர்மைதான் என்கிறார். அதை நான் தைரியமாக சொல்லலாம். மக்கள் நீதி மையத்தின் ஸ்ட்ராட்டஜியே நேர்மைதான். அதை எப்படிங்க சொல்ல முடியும்னா, அதுக்கு பதிலுக்கு ஆமாம் எங்களுக்கும் அதுதான் ஸ்ட்ராட்டஜி என்று சொல்லட்டுமே பார்ப்போம். சமமான கட்சி என்று சொல்லிக் கொள்கிறவர், இப்போ சரித்திரம் படைத்த கட்சி என்று சொல்லிக் கொள்பவர்கள் எங்கள் ஸ்ட்ராட்டஜியும் நேர்மைதான் என்று சொல்லட்டுமே பார்ப்போம். மனசை தொட்டு அல்லது உங்களை நம்ப வைக்கும்படி சொல்லட்டுமே. நாங்கள் செய்ய போவது பழி போடும் அரசியலும் அல்ல, பழி வாங்கும் அரசியலும் அல்ல, வழிகாட்டும் அரசியலாக இருக்க வேண்டும் என்று நம்பி நகர்ந்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை, அவர் உடல்நிலையை பார்த்துக்கணுங்கிறது நண்பராக சொல்கிற ஒரு விஷயம். நல்லவர்கள் வர வேண்டும் என்பது எனக்கு எப்பவுமே இருக்கும் ஆசை. ஆனால் ரெண்டுக்கும் நடுவில் எது முக்கியங்கிறத வந்து பார்க்கும்போது உடல்நலம் முக்கியம். ஆனால் முடிவு எடுக்க வேண்டியது நான் அல்ல, அவர் தான் செய்யணும். அதை நான் ரெண்டு விதமாகவும் வற்புறுத்த முடியாது. அதனால் அவர் நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். என் அன்பு என்னங்கிறது அவருக்கு புரியும். அதை இங்கே விளக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
சட்டசபை தேர்தலில் Kamal Haasan போட்டியிடுவாரா? அவரோட குரல் வந்து சட்டசபையில் எம்எல்ஏவா ஒதுக்குமா? உங்களோட முடிவு?
கண்டிப்பாக ஒலிக்கும்.
எந்த தொகுதி ஏதாவது முடிவு பண்ணிருக்கீங்க?
நான் என்னுடைய ஆட்களுக்கு என்னுடைய இதில் சொல்லும்பொழுது சில நடைமுறைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறேன். அதற்கு நான் சொன்ன உதாரணம், கண்டிப்பாய் மக்கள் நீதி மய்யத்தின் குரல் சட்டசபையில் ஒலிக்கும். அதற்கான தகுதியுடையவர்களாக இன்று முதல் நீங்கள் நடக்க துவங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன்.
சார், தமிழகத்தில் கடந்த 10 நாட்களா வந்து ரெண்டு இஷ்யூ பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஒன்னு வந்து மனுஸ்மிருதி சம்பந்தமானது, இன்னொன்னு வந்து வேல் யாத்திரை. இது ரெண்டு பத்தின உங்களுடைய கருத்து என்ன?
மனுஸ்மிருதி புழக்கத்தில் இல்லாத புத்தகம், அதை பற்றிய விமர்சனம் தேவையற்றது. அது புழக்கத்திலேயே இல்லை. நீங்கள் ஐபிசியை பற்றி கேளுங்க, என்னுடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை பற்றி ஏதாவது சொல்லுங்கள், அது மேலே யாராவது கை வைக்கிறதா இருந்தால் அது போராட்டம் படிக்கும். இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அது புழக்கத்தில் இல்லாத ஒரு புத்தகம். எதுங்க கல்ச்சரில் எத்தனையோ இருக்குங்க. அதாவது உடன்கட்டை ஏறுதலும் கல்ச்சரில் இருந்தது தான். நீங்கள் அதில் ஏறக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எத்தகைய சோகம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் நீங்கள் அதுக்கு இலக்காக கூடாது. அது கல்ச்சருங்கிற பேரில் அதை செய்யக்கூடாதுன்னு. அப்படி மாறி மாறி வருவது தான் கல்ச்சர். நாம் தான் அதன் காவலர்கள். அது பழையதை காத்து வைப்பது அல்ல கல்ச்சர். காலத்துக்கேற்ப தேவைக்கேற்ப நம்முடைய கல்ச்சரை மாற்றிக்கொள்ளணும். ஆனால் அந்த கல்ச்சர் மாறும்போது நம்முடைய தரம் எவ்விதத்திலும் குறைந்து விடக்கூடாது. ஐயா, என்னுடைய ஆர்வம் எல்லாம் வேலை எப்படி வாங்கி தருவது என்பதுதான். இந்த வேலை யார் வேணா கையில் எடுக்கலாம். அந்த வேலை வாங்கி தருவது என்பது பெரிய பொறுப்பு. தமிழகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய முதல் கடமை அது. அந்த வேலை யாத்திரை வேண்டான்னு ரத்து செய்தாங்கன்னா நல்லது. அது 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 வந்து சட்ட ஒழுங்கை நினைத்து அவர்கள் செய்திருக்கலாம்.
So
அதற்கு இங்கே ஒரு கடந்த கால போலீஸ்காரர் உட்கார்ந்திருக்கிறார். அதை நன்றி வேணா, அதுக்கு சட்ட ஒழுங்கு காக்கப்பட்டது என்று நன்றி சொல்லலாம்.
there have been
Sorry. Sir, there have been a lot of discussions between AIADMK or DMK, be it the promises that they are putting forth for the upcoming elections, be it a three-language policy or talking about the Arumugaswamy Commission, and several other parties as well are talking. What do you think is the most needed importance for Tamil Nadu at this moment, be it not only about three-language policy that is necessary, or about Jayalalitha's death that they are probing into? What do you think is the number one priority for Tamil Nadu as not only a citizen but also as a leader who is going to stand in the upcoming elections?
See, there are quite தமிழ்லேயே சொல்லாமா இல்லை இங்கிலீஷில் சொல்லணும்?
Sir.
தமிழ்லேயே சொல்கிறேன், ஏன்னா எல்லாருக்கும் பயன்படும் அது. அதாவது ஆதார தேவைகள் மக்களுக்கு கிடைக்க வேண்டியதே கிடைக்காமல் இருக்கும் பொழுது அதுதான் முதல் ப்ரையாரிட்டி. பல ஊர்களில் 8 நாளைக்கு ஒரு முறை குடி தண்ணீர் வழங்கப்படுகிறது என்னும் நிலை எவ்வளவு கேவலமான நிலை. இதையெல்லாம் கவனிக்கப்பட வேண்டும். வேலையின்மை, அதுவும் இந்த அதாவது நாம் அதை பழி போடும் அரசியல் அல்லன்னு சொல்லியிருக்கோம், இருந்தாலும் சில கணக்குகள் சொல்ல வேண்டும். பொங்கலுக்கு நீங்கள் ஒரு பக்ஷீஸ் கொடுக்குறீங்க மக்களுக்கு, வேறு திருவிழாக்கள் போது கொடுக்குறீங்க, எலெக்ஷன் போது ஓட்டுக்கு காசு கொடுக்குறீங்க. ஆனால் இந்த கடந்த 6-7 மாதங்களாக கோவிட் நடந்த போது ஏன் அந்த பணங்கள்லாம் பட்டுவாடா செய்யப்படவில்லை? அதுக்கு செஞ்சோம் இதுக்கு செஞ்சோங்கிறீங்க. மழை நீருக்காக இவ்வளவு ஒதுக்கப்பட்டோங்கிறாங்க. ஆனால் 2 நாள் மழையில் ஒரு தெப்பக்குளமாகி விடுகிறது சென்னை. இதெல்லாம் கேட்கப்பட வேண்டிய, இதெல்லாமே பேசிக் அம்யூனிட்டிஸு செய்ய வேண்டியிருக்கிறது. முக்கியமாக வேலையின்மை, நம் தமிழகத்தை விட்டு அகன்று வேறு மாநிலங்களுக்கு சென்று கொண்டிருக்கும் தொழிற்சாலைகள், தொழில் வாய்ப்புகள், இவற்றையெல்லாம் மீட்டு எடுக்க வேண்டும் என்பது மக்கள் நீதி மய்யத்தின் ஆசை. இது மேனிஃபெஸ்டோ நீண்டுகிட்டே போகும், அதுவும் தயாராகி கொண்டிருக்கிறது உங்கள் முன் வைப்பதற்கு. இல்லை, அந்த தண்டனை காலம்ங்கிறத வந்து எனக்கு வந்து தூக்கு தண்டனையில் நம்பிக்கை கிடையாது என்பதற்காக ஒரு சினிமாவே எடுத்திருக்கேன் நான். கூடாது என்பதுதான். பல நாடுகளில் அது ஒழிக்கப்பட்டு விட்டது, நம்ம நாட்டிலும் அது வர வேண்டும். ஆனால் அப்பத்தான் திருந்துவாங்கங்கிறாங்க. இதில் மேலிடத்தில் திருத்தங்கள், அவர்களுடைய நடைமுறை, வாழ்க்கை, அரசியல்வாதிகள் எல்லோருமே நேர்மையாக நடந்து கொண்டால் மற்றவர்களும் நேர்மையாக நடந்து, ஒரு டிட்டரண்ட், உன் உயிரை வாங்கி விடுவேன் என்று சொல்வது நல்ல சமூகத்தின் அடையாளம் அல்ல. சட்டம் இருக்க வேண்டும், ஒழுங்கு இருக்க வேண்டும்.
இருங்க, அவருக்கு இன்னும் பதில் முடியல, அதுக்கு நான் சொல்லிடுறேன். என்னன்னா, தண்டனையின் அளவை வெவ்வேறு காலகட்டத்தில் கூட்டியும் குறைத்தும், ஆயுள் தண்டனைங்கிறது நிஜமாவே ஆயுள் பூரா தண்டனை கிடையாது. நம்ம அதில் 14 வருஷங்களா, 14 வருஷம் அது ஒரு ராமருடைய வனவாசம் நீளம்தான் ஆயுள் தண்டனைங்கிறது. அப்படி இருக்கும்போது அதற்கான தண்டனையை கிட்டத்தட்ட அனுபவிச்சுட்டாங்க அவங்க. அதான் சொல்கிறாங்க, தூக்கு தண்டனை யாராக இருந்தாலுமே வேண்டாம் என்பதுதான் என்னுடைய வாதம். அது சட்டம் எடுக்க வேண்டிய முடிவு, அதை நான் சொல்லக்கூடாது. அது
சார், ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர்மையான அதிகாரின்னு பரவலாக ஒரு கருத்து இருக்குது. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகாரமே இல்லாத ஒரு டம்மியான போஸ்ட்டில் வச்சுருக்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா ஐரோப்பாவில் ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்றதுக்கு அவருக்கு வந்து முறையான அனுமதி கொடுக்கல, தமிழ் சார்ந்த ஒரு கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்கு. இதன் நிலையில் அவர் வந்து தனது பதவியை 3 வருஷத்துக்கு முன்னாடியே விருப்ப ஓய்வு கேட்டு அவர் அப்ளை பண்ணியிருக்காரு. இது மாதிரி ஒரு நேர்மையான ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு தமிழகத்தில் இந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறது எப்படி பார்க்குறீங்க? ரெண்டாவது கொஸ்டின், நடிகர் ரஜினிகாந்த் அரசியல் கட்சி ஆரம்பிக்காத பட்சத்தில் அவர்கிட்ட நீங்கள் வந்து ஆதரவு கேட்பீங்களா? ரெண்டு கொஸ்டின்.
நான் எல்லா தமிழர்கள்ட்டையும் கேட்டுட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் வசிப்பவர்கள் எல்லாரிடத்திலும் கேட்கிறேன். அவர்கிட்ட கேட்காம விட்டுருவேன்னா? கட்சி ஆரம்பித்தா கேட்கறது வேற விஷயம், ஒரு ஆதரவுன்னு கேட்கறது வந்து வேற விஷயம். கட்சி ஆரம்பிக்காத போது அப்புறம் மக்கள் நீதி மையத்திட்டு ஆட்சியை கொடுத்து பாருங்க, சகாயம் மாதிரி ஒரு சோகம் ஏற்படாது, அவருக்கு ஏற்பட்ட சோகம் ஏற்படாது. அவ்வளோதான் சொல்ல முடியும். நாங்கள் மதிக்கிறோம், அந்த மாதிரி நல்ல அதிகாரிகளை மதிக்கிறோம். அவர்கள் நியாயமாக இருக்க வேண்டிய இடம் இது. இது ஒரு அழைப்புன்னு எடுத்தால் அதில் ஒன்றும் வெக்கமே இல்லை. நல்லவர்களை தேடி பிடித்து அழைப்பது என்பதில் எங்களுக்கு எந்த வெக்கமும் கிடையாது, பெருமைதான்.
பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்து Kamal Haasan வந்து அரசியலுக்காக பயன்படுத்துகிறார், அதில் வந்து மக்கள் நீதி மய்யம் லோகோலாம் கொண்டு போய் வைக்கிறார்ன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? இது ப்ளஸ்ஸாக பார்க்குறீங்களா, மைனஸாக பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
நான் அதாவது நீங்கள் மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சு இருக்கும். அதை பற்றி கேட்காத ஆட்கள் இதை பற்றி ஏன் கேட்குறீங்கன்னு தான் கேள்வி. ஆமாம், மேடையில் முழங்கும் அறிஞர் அண்ணா போல் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பின்னு சொல்லியிருக்காரு. அவரை கேட்காத கேள்வியை என்னை கேட்கிறீர்கள். ஒரு கட்சியுடைய மேனிஃபெஸ்டோவையே நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இனி ஏழைகள் வேதனை படமாட்டார்னு மேனிஃபெஸ்டோ மாதிரி ஒரு படத்தில் சொல்கிறாரு. நாகிரெட்டியார் அதன் தயாரிப்பாளர், எம்ஜிஆர் பிக்சர்ஸ் எடுத்த படம் இல்லை அது.
ஆக எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாங்கள் அதை சொல்லுவோம். இப்போ எம்ஜிஆர் வந்து பல நடிகர்களுக்கு, கட்சியில் இருந்த நடிகர்களுக்கு தன் கட்சி சின்னத்தை பச்சை குத்தி விட்டார். அவர்கள் எங்கு சென்று கையை உயர்த்தினாலும் அது கட்சிக்கான விளம்பரமாகத்தான் மாறும். அது மாதிரி தான் இது. இப்போ Kamal Haasan, Makkal Needhi Maiyam ரெண்டும் சினானிமஸ். எந்த மேடை கிடைத்தாலும் நான் மக்கள் பிரச்சனை பேசுவேன். அது கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. அது பேச்சு சுதந்திரம் சம்பந்தப்பட்டது, என் நம்பிக்கை சம்பந்தப்பட்டது.
சார், சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள் தான் இருக்கு.
சார் சார் இங்கே ஹலோ சார்.
மக்கள் நீதி மையத்தோட பிரச்சாரம் எப்போது தொடங்கப்படும்? அவ்வாறு பிரச்சாரம் தொடங்கக்கூடிய பட்சத்துல மக்கள் நீதி மையத்தோட வாக்குறுதி மக்களுக்கு என்னவா இருக்கும்? ஏன்னா அதிமுக ஒரு வாக்குறுதி வைப்பாங்க, திமுக ஒரு வாக்குறுதி வைப்பாங்க, மக்கள் நீதி மையத்தோட வாக்குறுதி எப்படி இருக்கும்?
பிரச்சாரம் தொடங்கி விட்டது. தொடங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்கிறது தான் உண்மை. நான் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் சென்று உங்கள் கண்ணில் உங்கள் வெளிச்சத்தில் நான் நிற்க முடிகிறதோ அங்கெல்லாம் இனி என்னுடைய பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கும். ஊடகமாகவோ ஓப்பனாகவோ அது நடந்துகிட்டு இருக்கும். பிரச்சாரம் துவங்கி விட்டது. நவம்பர் மாதத்தில் என்னுடைய பயண நிகழ்ச்சி நிரலும் உங்களுக்கு அறிவிக்கப்படும்.
சார், பொது வெளியில கமல்ஹாசன் ஒரு ஆத்திகவாதியா அறியப்படுறவர். ஆனா இப்போ வந்து மகாபாரதத்தை கோட் பண்ணி பேசுறாரு, ராமரை கோட் பண்ணி பேசுறாரு. இப்போ அரசியலுக்காக ஒரு ஆன்மீக அரசியலை கமல்ஹாசன் முன்னெடுக்கிறாரா தேர்தலுக்காக?
நான் நாத்திகவாதி அல்ல என்பதை பல முறை பல மேடையில் சொல்லியிருக்கிறேன். ஏன் அதை மறுக்கிறேன் என்றால் அது ஆத்திகர்கள் கொடுத்த பெயர். ஆஸ்தி நாஸ்தி என்ற பெயர் சொல்லிலிருந்து வருகிறது அது. அந்த பட்டத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எனக்கென்று ஒரு பெயர் நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன். அது காலகாலமாக என்னை போன்ற சிந்தனையாளர்கள், எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்கள் எல்லாம் தங்களை அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேற்கத்திய நாட்டிலும் ஏத்தியிஸ்ட் என்பது நாத்திகரை குறிக்கும் வார்த்தை, ரேஷனலிஸ்ட் என்பது பகுத்தறிவாளனை குறிக்கும் வார்த்தை. நான் அப்படிப்பட்ட பகுத்தறிவாளர். உங்களுடைய பக்தியை புரிந்து கொள்ள வேண்டியது என்னுடைய கடமை. உங்களுடன் நான் ஒத்து வாழ வேண்டும், ஒரே இடத்தில் வாழ வேண்டும் என்ற பட்சத்தில் உங்கள் பக்தியை புரிந்து கொண்டு எனக்கு இடைஞ்சல் இல்லாமல் அதை நான் எப்படி வாழ்கிறேன் என்பதுதான் பகுத்த அறிவு. குணாங்கிற படத்தில் நான் வந்து அபிராமி பட்டரின் பாடலை பாடுபவன் தான் இல்லையா? இப்போ சொன்னால் கூட எனக்கு ஞாபகம் இருக்கும். நான் நேற்று கூட நம்ம இதில் இருக்கும்போது இதை பற்றியே நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். நமக்கு சாதி மத பேதங்கள் கிடையாது. அனைவரும் நாங்கள் தமிழ்நாடு என்று சொல்லும்போது 7.5 கோடியில் வெவ்வேறு ஜாதி வெவ்வேறு மதம் ஆட்கள் இருக்கிறார்கள். எங்களுக்கு சாதி கிடையாது, ஆனால் இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. அவர்களின் பாதுகாப்பும் எங்களுடைய கடமையாகிறது.
ஓ, நீங்கள் தமிழகத்தில் மட்டும்தான் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்களா? உங்க பேர் எங்களை ஆட்சி கொண்டாங்க தமிழகம், நீங்கள் இது போன்ற நடவடிக்கைகள் இல்லை என்று சொல்வதற்கு முன்னுதாரணமாக திகழும் தமிழகம்.
சார், Makkal Needhi Maiam கட்சி தேசிய கட்சியா உருவெடுக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
Sir, you have seen,
இங்க sir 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 Makkal Needhi Maiam கட்சி தேசிய கட்சியா உருவெடுக்கணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, அதை பத்தி?
sir, you have seen.
என்னங்க
மக்கள் நீதி மய்யம் கட்சி மாநில கட்சியா இல்லாம தேசிய கட்சியா உருவாகணும்னு தொண்டர்கிட்ட கடந்த 3 நாள் மீட்டிங்ல முடிவு எடுத்திருக்கீங்க.
முடிவெடுத்திருக்கேன்றீங்களா?
அதை என்ன பிளான் வச்சிருக்கீங்க சார் அதுக்காக?
இல்லை, நான் வல்லவனாக வேண்டும், நல்லவனாக வேண்டும் என்பதெல்லாம் வந்து பிளான். அதற்காக அதை நோக்கித்தான் நகர வேண்டும். தேசிய கட்சியாக வேண்டும் என்பது இன்றைய தேதியில் பேராசை போல் இருக்கலாம், ஆனால் நடக்கக்கூடிய ஒன்று. பேசியிருக்கோம். ஆமாம், உங்கள் செவி கூராக இருக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதுக்காக பட் எல்லா விஷயத்தையும் நாங்கள் இன் கேமரா பேசின விஷயத்தெல்லாம் இங்கே பேச முடியாது. அதாவது தமிழகத்தை சீரமைப்போம், தலை நிமிர வைப்போம், மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று நாங்கள் மாறுதட்டிக் கொள்வது தனியாக செய்ய முடியக்கூடிய வேலையே அல்ல. உங்கள் பங்களிப்பும் அதில் இருக்கிறது. இது உங்களுக்கு கொடுக்கப்படும் அழைப்புதல். தமிழகத்தை மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில் நீங்களும் பங்கெடுக்க வேண்டும் என்பதுதான். நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் தமிழர்கள் நலன் பேணுபவராகத்தான் இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஹலோ, வர தேர்தலில் உங்களோட வேட்பாளர் தேர்வு எப்படி இருக்கும்? ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் வந்து அதுக்கான கால அவகாசம் கிடைக்கல, நிறைய அறிமுகம் இல்லாத வேட்பாளர்களை நிறுத்த வேண்டியதாயிடுச்சு. இப்போ வந்து என்னன்னா இங்கே கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் தேர்வில் முக்கியமாக பார்க்கப்படுகிறது வந்து ஜாதியும் பணமும் தான். உங்களோட வேட்பாளர் தேர்வு எப்படி இருக்கும்? ரெண்டாவது தேர்தல் செலவுக்கு என்ன பண்ண போறீங்க?
அதற்கு நேர்மாறாக இருக்கும். எங்களுடைய வேட்பாளர் தேர்வு மக்களுக்கு தெரிந்தவர்களாக இருப்பார்கள் அல்லது மக்களுக்கு பிடித்தவர்களாக இருப்பார்கள். தெரிந்தவர்கள் என்றால் அதற்கான இது வந்து சினிமா மட்டுமே உதாரணம் அல்ல. அவர்கள் தங்கள் நற்பணிகளால் மக்கள் மத்தியில் நற்பெயர் பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்படித்தான் தேர்ந்தெடுக்க முயற்சிக்கிறோம். அதற்கான முயற்சியில் தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் பார்ட்டியை அவங்களுடைய ஆர்வத்தை பார்க்கும்போது அது நடக்கக்கூடிய ஒன்றாகத்தான் தோன்றுகிறது.
Thank you sir, thank you.